வணக்கம். Vyomveda Astrology Nexus நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த நவம்பர் மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களையும் சாத்தியங்களையும் உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் சிம்ம ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் வெளிப்படுத்தும் தனித்துவமான ஆற்றலை ஆராய்ந்து, இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய மாற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் திறக்கின்றன என்பதையும் காண்போம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். சிம்ம ராசியில் 3 நட்சத்திரங்கள் அமைந்துள்ளன. ஒவ்வொரு நட்சத்திரமும் தனித்துவமான ஆற்றலை வெளிப்படுத்துகின்றது. இவற்றின் தாக்கத்தை புரிந்து கொள்ள முதலில் மகம் நட்சத்திரத்தை நோக்கி பார்ப்போம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இம்மாதம் தலைமைத்துவ குணங்கள் வலுப்பெறுகின்றன. முதல் பாதத்தினர் குடும்ப விஷயங்களில் அதிக கவனம் செலுத்துவர். அதே சமயம் இரண்டாம் பாதத்தினர் பொருளாதார நிலைமையில் முன்னேற்றம் காண்பர். தொடர்ந்து மூன்றாம் பாதத்தினர் சமூக அந்தஸ்தில் உயர்வு பெறுவர். இறுதியாக நான்காம் பாதத்தினர் ஆன்மீக நோக்கில் ஆழ்ந்த ஈடுபாடு கொள்வர். அடுத்து பூரம் நட்சத்திரத்தினருக்கு நகர்வோம். இம்மாதம் அவர்களுக்கு படைப்பாற்றலும் கலைத்திறனும் மேம்படுகின்றன. முதல் பாதத்தினர் உறவுகளில் இனிமையான தருணங்களை அனுபவிப்பர். இரண்டாம் பாதத்தினர் வீட்டு விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் காண்பர். இதனுடன் மூன்றாம் பாதத்தினர் பயணங்களால் பயன் பெறுவர். மேலும் நான்காம் பாதத்தினர் சொத்து சம்பந்தமான விஷயங்களில் வெற்றி பெறுவர். இறுதியாக உத்திரம் நட்சத்திரத்தின் முதல் பாதத்தினருக்கு வருவோம். இவர்கள் தொழில் வாய்ப்புகளில் விரிவை அனுபவிப்பர். அவர்களின் தனித்துவமான ஆலோசனை திறன் வலுப்பெறும். மேலும் கூட்டு முயற்சிகளில் ஈடுபடுவதற்கான சூழல் உருவாகும். நவம்பர் மாதம் சிம்ம ராசிக்கு முக்கியமான கிரக இயக்கங்கள் நிகழ்கின்றன. முதலில் சூரிய பகவான் மாதத்தின் முதல் பாதியில் மூன்றாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். பின்னர் இரண்டாம் பாதியில் நான்காம் வீட்டிற்கு மாறுகிறார். அவர் தரும் இந்த இயக்கம் துணிச்சலையும் உள்ளார்ந்த பலத்தையும் அதிகரிக்கிறது. அடுத்து புதன் பகவான் மாதத்தின் ஆரம்பத்தில் நான்காம் வீட்டில் அமைகிறார். மாதத்தின் முதல் பாதியில் அவர் வக்ர நிலையை அடைகிறார். பின்னர் இரண்டாம் பாதியில் மூன்றாம் வீட்டிற்கு வக்ரமாக மாறுகிறார். இந்த வக்ர நிலை சிந்தனையில் ஆழத்தையும் பழைய விஷயங்களை மறுபரிசீலனை செய்யும் தேவையையும் உணர்த்துகிறது.
சுக்ர பகவான் மாதத்தின் ஆரம்பத்தில் இரண்டாம் வீட்டில் இருந்து பின்னர் மூன்றாம் வீட்டிற்கு நகர்கிறார். மாதத்தின் இறுதியில் அவர் நான்காம் வீட்டை அடைகிறார். இந்த நகர்வு கலை, அழகியல், உறவுகள் ஆகியவற்றில் இனிமையான மாற்றங்களை உருவாக்குகிறது. செவ்வாய் பகவான் மாதம் முழுவதும் நான்காம் வீட்டில் அமர்ந்து வீட்டு விஷயங்களில் சுறுசுறுப்பையும் முன்னெடுப்புகளையும் தூண்டுகிறார். குரு பகவான் 12ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். மாதத்தின் இரண்டாம் பாதியில் அவர் வக்ர நிலையை அடைகிறார். இந்த நிலை ஆன்மீக தேடலையும் தான தர்மங்களையும் வலியுறுத்துகிறது. சனி பகவான் எட்டாம் வீட்டில் மாதத்தின் 27ஆம் தேதி வரை வக்ரமாக அமர்கிறார். 28ஆம் தேதி முதல் அவர் மார்கியாகி நேர்மறையான இயக்கத்தை தொடங்குகிறார். இந்த மாற்றம் வாழ்க்கையின் ஆழமான பாடங்களை உணர்த்தி சவால்களை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை வளர்க்கிறது. இதேபோல் ராகு பகவான் ஏழாம் வீட்டிலும் கேது பகவான் முதல் வீட்டிலும் இம்மாதம் முழுவதும் வக்ரமாக அமைகிறார்கள். அவர்கள் தரும் இந்த இயக்கங்கள் உறவுகள் மற்றும் தனிப்பட்ட சிந்தனைகளில் ஆழமான மாற்றங்களை உருவாக்குகின்றன. இந்த மாதம் தொழில்துறையில் கலப்பான அனுபவங்கள் உருவாகின்றன. சூரிய பகவான் 16ஆம் தேதி வரை மூன்றாம் வீட்டில் சஞ்சரித்து தொடர்பாடல் திறனையும் சிறு பயணங்களையும் ஊக்குவிக்கிறார். 17ஆம் தேதி முதல் அவர் நான்காம் வீட்டிற்கு நகர்ந்து பணியிடத்தில் நிலைத்தன்மையையும் உறுதியையும் வலியுறுத்துகிறார். புதன் பகவான் 10ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை வக்ர நிலையில் அமைகிறார். அந்த நாட்களில் முடிவெடுப்பில் கூடுதல் கவனம் தேவைப்படுத்துகிறார். பழைய திட்டங்களை மறுபரிசீலனை செய்வது நன்மை தரும். ஆவணங்கள், ஒப்பந்தங்கள், தொழில்நுட்ப விஷயங்களில் எச்சரிக்கையுடன் செயல்படுவது அவசியம். செவ்வாய் பகவான் முழு மாதமும் நான்காம் வீட்டில் அமர்ந்து அலுவலக சூழலில் சுறுசுறுப்பையும் முன்னெடுப்புகளையும் தூண்டுகிறார். வீட்டிலிருந்து பணி செய்வோருக்கு இது சாதகமான காலமாக அமைகிறது. நிதி விஷயங்களில் சுக்ர பகவான் முக்கிய பங்கு வகிக்கிறார். மாதத்தின் தொடக்கத்தில் இரண்டாம் வீட்டில் அவர் தரும் ஆற்றல் பொருளாதார நிலையில் சிறிய முன்னேற்றத்தை காட்டுகிறது. பின்னர் மூன்றாம் வீட்டில் அவர் அமரும்போது சிறு முதலீடுகளுக்கு சாதகமான சூழல் உருவாகிறது. மாத இறுதியில் நான்காம் வீட்டிற்கு நகரும்போது சொத்து சம்பந்தமான செலவுகள் அதிகரிக்கக்கூடும். குரு பகவான் 12ஆம் வீட்டில் வக்ர நிலையில் அமர்ந்து செலவுகளை கட்டுப்படுத்தும் அவசியத்தை உணர்த்துகிறார். தேவையற்ற செலவுகளை தவிர்த்து தான தர்மங்களில் ஈடுபடுவது மனநிறைவை தரும். சனி பகவான் எட்டாம் வீட்டில் 27ஆம் தேதி வரை வக்ரமாக இருந்து பின்னர் 28ஆம் தேதி முதல் மார்கியாகிறார். அவர் தரும் இந்த இயக்கம் எதிர்பாராத செலவுகளுக்கு தயாராக இருக்க வேண்டும் என்பதை நினைவூட்டுகிறது.
ஒட்டுமொத்தமாக நிதானமான நிதி திட்டமிடல், தெளிவான தொழில் இலக்குகள், பொறுப்புணர்வுடன் கூடிய செயல்பாடுகள் ஆகியவை இம்மாதத்தின் வெற்றிக்கு வழிவகுக்கும். இந்த மாதம் உடல் நலத்தில் சிறப்பு கவனம் தேவை. சூரிய பகவான் மூன்றாம் வீட்டில் இருக்கும் காலத்தில் சிறிய உடல் அசதி தோன்றலாம். அவர் நான்காம் வீட்டிற்கு நகரும்போது மனநிலையில் உறுதியும் உள்ளார்ந்த பலமும் அதிகரிக்கும். அதே சமயம் மார்பு, இதயம், வயிறு போன்ற பகுதிகளில் எச்சரிக்கை அவசியம். புதன் பகவான் வக்ர நிலையில் இருக்கும் நாட்களில் மன அழுத்தம் அதிகரிக்கவும் சிந்தனையில் குழப்பம் தோன்றவும் வாய்ப்பு உள்ளது. அவர் தரும் இந்த நிலை பழைய விஷயங்களை மீண்டும் சிந்திக்க வைக்கும். எனவே போதுமான ஓய்வு மற்றும் மன அமைதி முக்கியம். செவ்வாய் பகவான் முழு மாதமும் நான்காம் வீட்டில் அமர்ந்து வீட்டு சூழலில் சுறுசுறுப்பை தருகிறார். ஆனால் அவர் தரும் அதே ஆற்றல் அவசரத்தால் விபத்துகள் அல்லது காயங்களுக்கு வழிவகுக்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். சனி பகவான் எட்டாம் வீட்டில் நீண்ட காலம் வக்ரமாக இருந்து பின்னர் மார்கியாகும் போது நாட்பட்ட நோய்கள் மற்றும் எலும்பு மூட்டு சம்பந்தமான பிரச்சினைகளில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை உணர்த்துகிறார். குரு பகவான் 12ஆம் வீட்டில் வக்ர நிலையில் அமர்ந்து தூக்கமின்மை அல்லது கால் சம்பந்தமான சிரமங்களை உருவாக்கலாம். ஆனால் அவர் தரும் இந்த அனுபவம் யோகா, தியானம், பிராணாயாமம் போன்ற பயிற்சிகளின் அவசியத்தை நினைவூட்டுகிறது. உணவு முறையில் ஒழுங்கு கடைபிடியுங்கள். காரம் மற்றும் புளிப்பு அதிகமான உணவுகளை குறைக்கவும். சுத்தமான நீர், பழங்கள், காய்கறிகள் அதிகம் சேர்த்துக் கொள்ளுங்கள். மருத்துவ ஆலோசனையை தவறாமல் பெறுங்கள். தினசரி உடற்பயிற்சி உடல் மன நலத்திற்கு பலன் தரும். இவ்வாறு கிரகங்களின் அருள் நம்மை எச்சரிக்கையுடனும் ஒழுங்குடனும் வாழ வழிநடத்துகிறது. அவர்களின் ஆசீர்வாதத்தால் ஆரோக்கியமும் அமைதியும் எப்போதும் நிலைத்திருக்கட்டும். குடும்ப உறவுகளில் இந்த மாதம் பல்வேறு அனுபவங்கள் உருவாகின்றன. சுக்கிர பகவான் இரண்டாம் வீட்டில் அமரும்போது குடும்பத்தில் இனிமையும் அன்பும் பெருகுகின்றன. அவர் மூன்றாம் வீட்டிற்கு நகரும்போது உடன்பிறப்புகளுடன் நல்ல புரிதலும் ஒற்றுமையும் வலுப்பெறுகின்றன. மாதத்தின் இறுதியில் நான்காம் வீட்டில் அமரும் அவர் தாயார் உறவிலும் வீட்டின் மகிழ்ச்சியிலும் பலம் சேர்க்கிறார். ஆனால் செவ்வாய் பகவான் அதே நான்காம் வீட்டில் அமருவதால் அவசரமான முடிவுகள் குடும்ப உறுப்பினர்களுடன் சிறிய கருத்து வேறுபாடுகளை உண்டாக்கக்கூடும். பொறுமையுடனும் சமநிலையுடனும் செயல்படுவது அவசியம்.
ராகு பகவான் ஏழாம் வீட்டில் வக்ரமாக சஞ்சரிப்பதால் திருமண உறவுகளில் சவால்கள் தோன்றலாம். தவறான எதிர்பார்ப்புகள் அல்லது தொடர்பாடல் குறைபாடுகள் வரக்கூடும். வாழ்க்கை துணையுடன் வெளிப்படையான உரையாடல் அவசியம். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் மனப்பாங்கு தேவை. கேது பகவான் முதல் வீட்டில் வக்ரமாக அமருவதால் தனிப்பட்ட எண்ணங்களை பகிர்வதில் தயக்கம் தோன்றலாம். புதன் பகவான் வக்ர நிலையில் இருக்கும் காலங்களில் தொழில் சம்பந்தமான அழுத்தங்களை குடும்பத்திற்குள் கொண்டு வரக்கூடும். பணியிடத்தில் நடக்கும் விஷயங்களை வீட்டில் பேசாமல் இருப்பது நல்லது. குழந்தைகளுடன் தரமான நேரத்தை செலவிடுங்கள். குடும்ப நிகழ்வுகளில் பங்கேற்பது ஒற்றுமையை வலுப்படுத்தும். பெரியவர்களின் ஆசீர்வாதம் பெறுவதால் குடும்பத்தில் அமைதியும் நலனும் நிலைத்திருக்கும். கிரகங்களின் இயக்கம் நம்மை பொறுமையுடனும் அன்புடனும் உறவுகளை பேண வழிநடத்துகிறது. அவர்களின் அருளால் குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் எப்போதும் நிலைத்திருக்கட்டும். இந்த மாதம் சமூக வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் விரிவடைகின்றன. சூரிய பகவான் மூன்றாம் வீட்டில் அமரும்போது புதிய நபர்களுடன் தொடர்பு கொள்ளும் சூழல் உருவாகிறது. அவர் தரும் ஆற்றல் தொடர்பாடல் திறனை வலுப்படுத்தி நெட்வொர்க்கிங் நிகழ்வுகளில் பங்கேற்பதை சாதகமாக்குகிறது. பின்னர் நான்காம் வீட்டிற்கு நகரும் அவர் உள்ளூர் சமூக நடவடிக்கைகளில் ஈடுபட ஊக்குவிக்கிறார். சுக்ர பகவான் மூன்றாம் வீட்டில் அமரும்போது கலை மற்றும் இலக்கிய நிகழ்வுகளில் பங்கேற்கும் வாய்ப்புகளை வழங்குகிறார். எழுத்து, பேச்சு, ஊடகம் போன்ற துறைகளில் அங்கீகாரம் கிடைக்கலாம். மாதத்தின் இறுதியில் நான்காம் வீட்டில் அமரும் அவர் குழு சார்ந்த செயல்பாடுகளில் வெற்றியை தருகிறார். குரு பகவான் 12ஆம் வீட்டில் வக்ர நிலையில் அமர்ந்து புதிய முயற்சிகளில் ஆன்மீக அணுகுமுறையை வலியுறுத்துகிறார். தர்ம அமைப்புகளுடன் இணைந்து செயல்படுவது நன்மை தரும். தொண்டு நிறுவனங்கள், கோயில் நிர்வாகங்கள், சமூக சேவை குழுக்களில் பங்கேற்பது உங்கள் சமூக அந்தஸ்தை உயர்த்தும். மூலோபாய திட்டமிடல் இம்மாதம் முக்கியம். புதன் பகவான் வக்ர நிலையில் இருப்பதால் அவசரமான முடிவுகளை தவிர்க்க வேண்டும். பழைய தொடர்புகளை புதுப்பித்து ஆசான்களின் வழிகாட்டுதலை பெறுவது பயனுள்ளதாக இருக்கும். நீண்டகால இலக்குகளை தெளிவாக வரையறுப்பது அவசியம். சனி பகவான் எட்டாம் வீட்டில் அமர்ந்து மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளும் நெகிழ்வுத்தன்மையை கற்றுக் கொடுக்கிறார். அவர் தரும் அனுபவம் சவால்களை வாய்ப்புகளாக மாற்றும் திறனை வளர்க்கிறது.
இந்த மாதம் ஆன்மீக பயணத்திற்கு சிறப்பான காலமாக அமைகிறது. குரு பகவான் தெய்வீக ஈடுபாட்டை வலியுறுத்தி உள்முக தேடலையும் சுயபரிசோதனையும் ஊக்குவிக்கிறார். கோயில் தரிசனம், புண்ணிய தலங்களுக்கு பயணம், ஆன்மீக நூல்களை படித்தல் ஆகியவை மனநிறைவை தரும். கேது பகவான் சுயமுன்னேற்றத்தை நோக்கி உங்களை வழிநடத்தி உலகியல் இன்பங்களில் இருந்து விலகி ஆன்மீக தத்துவங்களை சிந்திக்க தூண்டுகிறார். தனிமையில் தியானம் செய்வது ஆழமான அமைதியை தரும். அதே சமயம் மனதை கட்டுப்படுத்தும் பயிற்சிகள் உள்நிலையை வலுப்படுத்தும். சனி பகவான் மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளும் நெகிழ்வுத்தன்மையை கற்றுக் கொடுத்து வாழ்க்கையின் நிலையற்ற தன்மையை உணரச் செய்கிறார். தியானம், மூச்சுப் பயிற்சிகள் போன்ற சாதனைகள் உங்கள் உணர்வை விரிவுபடுத்தும். அவர் தரும் அனுபவம் ஆன்மீக கடமைகளில் ஒழுங்கையும் நிலைத்தன்மையையும் ஏற்படுத்துகிறது. தினசரி வழிபாடுகளை தவறாமல் செய்யுங்கள். விஷ்ணு சஹஸ்ரநாமம், லலிதா சஹஸ்ரநாமம், ஆதித்ய ஹிருதயம் போன்ற ஸ்தோத்திரங்களை பாராயணம் செய்யலாம். குடும்பத்துடன் ஆன்மீக நிகழ்வுகளில் கலந்து கொள்வது உறவுகளை வலுப்படுத்தும். அவசியம் உடையோருக்கு உதவுவது, உணவு அளிப்பது புண்ணிய பலன்களை தரும். நவம்பர் 5ஆம் தேதி அன்று ஐப்பசி மாத முழுமதி நிகழ்கிறது. இந்த புண்ணிய நாளில் இறைவனை நினைவு கூர்தல், ஜபம், தீபம் ஏற்றுதல், தானம், தவம் போன்ற பாரம்பரிய ஆன்மீக செயல்களில் விரும்பினால் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். நவம்பர் 20ஆம் தேதி அன்று Karthigai Amavasya நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள், தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் போன்ற புண்ணிய செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். நவம்பர் மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பல்வேறு மாற்றங்களையும் புதிய அனுபவங்களையும் தருகிறது. சூரிய பகவான் தனிப்பட்ட பலத்தையும் குடும்ப மகிழ்ச்சியையும் அதிகரிக்கிறார். புதன் பகவான் கவனமான முடிவெடுப்பை வலியுறுத்தி பழைய விஷயங்களை மறுபரிசீலனை செய்யும் அவசியத்தை உணர்த்துகிறார். சுக்ர பகவான் உறவுகளில் இனிமையை வழங்குகிறார். மேலும் அவர் சமூகத்தில் அங்கீகாரத்தையும் அருள்கிறார். அத்துடன் வீடுதோறும் மகிழ்ச்சியையும் வெவ்வேறு கட்டங்களில் பரப்புகிறார். செவ்வாய் பகவான் வீட்டு விஷயங்களில் சுறுசுறுப்பை ஊட்டினாலும் அதே நேரத்தில் பொறுமையையும் சமநிலையையும் கோருகிறார். குரு பகவான் ஆன்மீக தேடலை முன்னிலைப்படுத்தி உள்முக சிந்தனையை ஊக்குவிக்கிறார். சனி பகவான் வாழ்க்கையின் ஆழமான பாடங்களை கற்பித்து மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளும் மனப்பாங்கை வளர்க்கிறார். ராகு கேது பகவான்களின் அச்சு உறவுகளில் நிதானத்தையும் சுய உணர்வையும் ஆழமாக வலியுறுத்துகிறது.
ஒவ்வொரு நட்சத்திரத்தினரும் தங்களுக்கான தனித்துவமான அனுபவங்களை பெறுவார்கள். மகம் நட்சத்திரத்தினர் தலைமைத்துவத்தில் வலுப்பெறுவர். பூரம் நட்சத்திரத்தினர் படைப்பாற்றலில் சிறப்பிடம் பெறுவர். உத்திரம் முதல் பாதத்தினர் தொழில் வாய்ப்புகளை அனுபவிப்பர். உடல் நலம், நிதி, உறவுகள், ஆன்மீகம் அனைத்திலும் சமநிலை பேணுவது இம்மாதத்தின் முக்கிய குறிக்கோள். கிரகங்களின் அருளால் உங்கள் முயற்சிகள் பலனளித்து வாழ்க்கை ஒளிமயமாகட்டும். இந்த பொது பலன் பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். Vyomveda அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.